அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆரம்பத்தில் செய்கின்ற போது அதை பிழை என்று சொல்வார்கள், அதன் பின்னர் அதை சரி என்று சொல்வார்கள். இதற்கு காலம் சாட்சி. இதற்கான உதாரணமாக தம்பிராசா அவர்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளிக்கிட் வெளியிட்ட ஒரு பதிவு ஒன்றில் தன்னுடைய கருத்துக்கள் அனைத்தும் காலம் கடந்த பின்புதான் உண்மையாக மற்றவர்களுக்கு தெரிகின்றது, தான் நேரத்துக்கே அதை முடிவெடுத்து விடுவேன் என்று சொல்லி அர்ச்சுனா கூறுகின்றார். உதாரணமாக கள்ளர்கள் என்ற விடயத்தில் இந்த கருத்தை அவர் முன்வைக்கின்றார். இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நான் கள்ளர் நான் கள்ளர்கள் என்று சொன்னபோது சில சந்தர்ப்பங்களில் ஒட்டுமொத்த தமிழினமே சேர்ந்து இல்லை நான் தான் பிழை என்று சொல்லி வரலாறுகள் வரலாறுகள் உண்டு. காலத்திற்கு அதனை விட்டு விட்டு நகர்ந்திருக்கிறேன். அதன் பின்பு காலம் புடம் போட்டு காட்டியிருக்கின்றது. ஒவ்வொருவரும் நான் குறிகாட்டியவர்கள் துரோகிகள் என்று இந்த வரிசையில் அடுத்ததாக தம்பிராசா ஒரு நல்ல உதாரணம். இதோ கடைசி உதாரணம். உங்களுக்கு தெரியும், நான் போதானா வைத்தியசாலையில் நூற்றி எழுபது சுகாதார ஊழியர்கள் சம்பந்தமாக நான் கதைக்கப் போயிருந்த போது அங்கேயும் சம்பந்தப்பட்ட நபர் என்னிடம் வந்து முரண்பட்டிருந்தார். நான் மனித உரிமைகள் தொடர்பாக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று சொல்லிக்கொண்ட இவர் அங்கிருந்து என்னை வீடியோ எடுத்த போது நான் முரண்பட்டு கொண்டேன். அதன் பின் அங்கிருந்த சில பொன்பிள்ளைகளிடம் தொலைபேசி இலக்கத்தையும் வேண்டியதையும் கண்டேன். சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பான விசாரணைகள் கட்டாயம் எடுக்கப்பட வேண்டும். நான் இந்த வீடியோவை முதலில் வெளியிட்ட வெளியிடாததுக்கு காரணம், மதம் சம்பந்தமாக நான் ஒரு இந்துவாக இருந்து பாதிரியாரை அவமதிக்கிறேன் என்று பொதுமக்களின் கருத்து கருத்தினை இவர்கள் பரப்பலாம். எந்த கடவுளும் பூமிக்கு வராததற்கு காரணம் கம்பி பாரதி. அது தவிர அவருக்கு கம்பிகள் தூக்கி கொடுக்கும் பாரதிகள், அதையும் தவிர இவ்வாறான போலி ஆசாமிகள். நான் கடவுளை மதிப்பவன். அது சைவனாக சைவமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், டயட் கிறிஸ்தவமாக இருக்கட்டும், பக்தனாக இருக்கட்டும், கடவுளை மதித்து அவன் சிரம் தாழ் வணங்கி வாழத் தெரிந்தவன். ஆனால் இவ்வாறான கயவர்களின் காவி உடை, இவ்வாறான கயவர்களின் காடி உவை உடை தரி தரித்தம் பாதிரியார் போல் வேஷம் பூண்டும் மக்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடவுளை துதிப்போம், இந்த கயவர்களை களைவோம். கம்ப பாரதிக்கும் மணி அடித்து சங்கு ஊதி சேமக்கலம் அடிக்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை.